கையை ஆட்டி வாக்கு கேட்பதாலே அவர்கள் கை சுத்தம் என்று சொல்லிவிட முடியாது. இப்போது நடக்கிற இந்த தேர்தல் இளமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற தேர்தல், பழமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற தேர்தல். ஆகவே உரிமைகளே, தாய்மார்களே.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கதை சொன்னாரு. அந்த கதை சொல்லும் போது கூட இவ்வளவு பெரிய அளவுல அந்த கதை வந்து எல்லாருடைய மனதையும் பாதிக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உடன்பிறப்புகளுடைய மனதை வந்து அந்த கதை வந்து ரொம்ப பாதிச்சதாக நான் அறிஞ்சேன். குறிப்பா ஐயா சுபவீர பாண்டியன் வந்து அந்த கதையை, அண்ணன் சீமான் சொன்ன கதையை கேட்டுவிட்டு அவரால் இரவு தூங்கவே முடியலையாம். ரொம்ப மன உளைச்சல் ஆளாயிட்டாராம். ஒரு 3-4 முறை அந்த கதையை வந்து திரும்பி திரும்பி அவர் போட்டு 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 கேட்டாராம். திருப்பி திருப்பி போட்டு போட்டு கேட்குற அளவுக்கு என்ன கதைடா சுபவீர பாண்டியன் வந்து மனசை புண்படுத்தின கதை. அந்த குட்டி நெஞ்சை வந்து
வெடிச்சது பஞ்சு மட்டுமில்ல, அந்த கிளியோட குட்டி நெஞ்சுந்தான்.
ரொம்ப மனசு உடைஞ்சு பேசினார். ஏன்னா சுபவீ போன்ற ஒரு தமிழ் வித்துவான்கள், ஒரு பெரிய அறிஞர், எவ்வளவு பெரிய எழுத்தாளர், அப்படி ஒரு பேச்சாளர், ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு கொண்டு போற ஐயா சுபவீர பாண்டியன் மனது புண்பட்டிருக்கிறது. திமுக உடன்பிறப்புடைய மனது புண்பட்டிருக்கிறது. கவிஞர் சல்மா போன்றவர்கள்லாம் அதற்கு தங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இணையதள உடன்பிறப்புகள் வந்து சீமான் எப்படி இப்படி பேசலாம், சீமானை கண்டிக்கிறோம்ன்றான். ஒருத்தன் சீமானை கைது செய்யலைன்னா தீ குளிக்கலன்றான். முதல்ல போய் டீ குடிடா அப்படின்னு கூட நாம் தமிழ் கட்சி தம்பிமார்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொருத்தன் நீ மேல் குழி அப்புறம் தீ குளிக்கலான்றான். அப்படி இணையதளம் முழுக்க ஒரே கலவரமா இருக்கு.
நேற்று இரவிலிருந்து என்னுடைய மனவேதனையை ஓரளவிற்கு மேல் என்னால் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை.
அது என்ன கதை அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன கதை அப்படின்னா, தொண்டி பொதுக்கூட்டம். இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ராமநாதபுரம் வேட்பாளரை ஆதரித்து பேசிக்கிட்டு இருக்காரு. பேசும்போது சொல்றாரு, ஒரு வயசான திருட்டு பையன். எப்போதுமே வந்து ஒரு ஊர்ல ஒரு தாத்தா இருந்தாராம், ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரா அப்படின்னு தான் கதை ஆரம்பிக்கும். ஆனா இங்க கதை ஆரம்பிக்கும் போதே ஒரு ஊர்ல ஒரு வயசான திருட்டு பையன் அப்படின்னு மக்கள் ஆர்ப்பரிக்கிறான். உண்மையில எனக்கு புரியவே இல்லை, என்ன வயசான திருட்டு பையன் யாரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப அண்ணன் சீமான் சொல்றாரு, ஒரு வயசான திருட்டு பையன். அந்த திருட்டு பையன் என்ன பண்றான்னா, அந்த காட்டுக்குள்ள போற எல்லாருடைய நகை, மோதிரம், செயின், ஆபரணங்கள் எல்லாத்தையும் பறிச்சுட்டு அனுப்புறான். ஒரு பெரிய முல்லை மாதிரி பயலா இருக்கான், முடிச்சு வைக்க பயலா இருக்கான், கேப் மாதிரி பயலா இருக்கிறான், களவாணி பயலா இருக்கிறான், பெரிய கொள்ளக்கார பயலா இருக்கிறான். ஊர் மக்களெல்லாம் அவனை திட்டுறாங்க, இவனுக்கு ஒரு சாவு வராதா? எப்படி இவனுக்கு ஒரு சாவு வராதா? இனப்படுகொலை செய்தவர்களை பார்த்து மக்கள் கேட்டாங்கல்ல, இவனுக்கு ஒரு சாவு வராதா? மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தவனை பார்த்து கேட்டாங்கல்ல மக்கள், இவனுக்கு ஒரு சாவு வராதா? ஹைட்ரோ கார்பனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தவனை பார்த்து மக்கள் கேட்டாங்கல்ல, இவனுக்கு ஒரு சாவு வராதா? குடும்பாட்சி பண்றவங்களை பார்த்து மக்கள் கேட்டாங்கல்ல, இவனுக்கு ஒரு சாவு வராதா? ஆத்துமல்ல கொள்ளையடிச்சவனை, கனிம வளத்தை கொள்ளையடிச்சவனை, கூடங்குளம் அணு உலைக்கும் ஸ்டெர்லைட்டுக்கும் கெயிலுக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்தவங்களை பார்த்து மக்கள் கேட்டாங்கல்ல, இவனுக்கு ஒரு சாவு வராதா? ஊழல்வாதிகளை லஞ்சம் வாங்குறவங்களை பார்த்து மக்கள் கேட்டாங்கல்ல, இவனுக்கு ஒரு சாவு வராதா? அப்படி அந்த திருட்டு பயலையும் பார்த்து மக்கள் கேட்டிருக்காங்க, இவனுக்கு ஒரு சாவு வராதா அப்படின்னு.
அப்போ அவன் சாவுற காலமும் வந்துருது. சாவுறத படுக்க படுக்கையா கிடக்கான், கிடையில கிடக்குறான். அப்படி கிடக்கும்போது அவன் பையனை கூப்பிடுறான். பையனை கூப்பிட்டு சொல்றான், மகனே, இந்த ஊரே என்னை திட்டுது, இவனுக்கு ஒரு சாவு வராதா, இவனுக்கு ஒரு சாவு வராதான்னு திட்டுது. நான் சாகும்போது இந்த ஊரே என்னை நல்லவன்னு சொல்லணும், அது மாதிரி நீ செஞ்சிடறா மகனே அப்படின்னு சொல்லி மகன்கிட்ட அப்பா சொல்லியிருக்காரு. மகன் நேரா போயிருக்கான் காட்டுக்குள்ள. காட்டுக்குள்ள போய் அதே மாதிரி அப்பா என்ன செஞ்சாரோ அதே போல இவன் என்ன பண்றான், தங்கத்தை பறிக்கிறான், தாலியை பறிக்கிறான், மோதிரத்தை பறிக்கிறான், அதே மாதிரி எல்லா சேட்டையும் பண்றான். ஆனா கூடுதலா என்ன பண்றான், அப்பா வந்து நகையை மட்டும் பறிக்கிறாரு, ஆபரணங்களை மட்டும் பறிக்கிறாரு, பணத்தை மட்டும் பறிக்கிறாரு. மகன் வேட்டி சட்டையும் சேர்த்து பறிக்கிறான், பேண்ட் சட்டையும் சேர்த்து பறிக்கிறான், சேலையும் உருவுறான். அப்பதான் மக்கள் சொல்லியிருக்காங்க, ஏய் இவனுக்கு இவன் அப்பன் எவ்வளவோ பரவாயில்ல, உன் அப்பன் ரொம்ப நல்லவன் இவனை விட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அப்பன் வந்து நல்லவன்னு சொல்ல சொன்னதுக்காக மகன் இவ்வளவு கொள்ளையடிச்சிருக்கான், அப்பனை விட மகன் கொள்ளையடிக்கிறான்னு சொல்லி அண்ணன் சீமான் அந்த கதையை முடிக்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த அப்பா இருக்காருல, அவர்தான் தமிழின தலைவர், வாழும் வள்ளுவர், நடமாடிய ஆண் அவ்வை, அஞ்சுகமற்ற குஞ்சுகம் ஐயா கலைஞர் கருணாநிதி. இந்த மகன் இருக்கார்ல, இவர்தான் திராவிட மாடலுடைய நாயகர் ஐயா கலைஞர் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டாரு.
மகன் பண்ணான், என்ன பண்ணான்? அதே காட்டுக்குள்ள திருட போனான். திருட போகும்போது சங்கிலியை பறிச்சான், மோதிரத்தை பறிச்சான், கடிகாரத்தை பறிச்சான், கால் செருப்பையும் பறிச்சான், கடைசியா சட்டப்பையில் இருந்த பணத்தையும் பறிச்சான். கடைசியா என்ன பண்ணான்? வேட்டி சட்டையும் கலட்டினான். கலட்டிட்டு போகும்போது அவன் போறான்ல, எல்லாத்தையும் கழட்டிட்டு விடும்போது போனான்ல, போட்டிருக்க டவுசரோட போறேன் பேசிட்டு போறான். இவனுக்கு இவங்க அப்பன் எவ்வளவோ நல்லவன்னு. இப்ப அந்த அப்பன் யாரு தெரியுதா? அதுதான் மாண்புமிகு தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்தான். இவர் யார் தெரியுதா? திராவிட மாடலின் திருவாளர் ஸ்டாலின் அழைக்கிறேன் இந்தியாவை காப்பாற்ற திராவிட மாடலின் தலைவர் இவர்தான். இது அப்பன் திருடன், இது மகன் திருடன். இப்ப மூணாவது திருடன் தயாராகி கொண்டிருக்கிறான்.
இப்ப அந்த திருட்டு பயலோடு எப்படி கருணாநிதியை ஒப்பிடலாம், அந்த மகன் திருடனோடு எப்படி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒப்பிடலாம்? அப்பா திருடன் கருணாநிதி, மகன் திருடன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு அண்ணன் சீமான் சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்தமான உடன்பிறப்புகளும் கொந்தளிச்சு கோபாலபுர ஒட்டு திண்ணைகள், கருவாட்டு சாம்பார்கள், ஐயா சுபவீர பாண்டியன்லாம் கண்டன அறிக்கைகளை போட்டு தன்னுடைய தழுதழுத்த குரல்ல, அதாவது இந்த பதிவுகளை பார்த்த உடனே நமக்கே நம்முடைய மனசே எனக்கு விட்டு போச்சு. அந்த அளவுக்கு அவர் வந்து இப்படி எனக்கு இவ்வளவு ஒரு வயதான பெரியவரை, ஒரு இறந்து போனவரை பத்தி இப்படி பேசலாமா அப்படின்னு சுபவீர பாண்டியன் கேட்கிறாரு.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
எனக்கு கூட தோணுச்சு, ஐயா கருணாநிதி இறந்து போயிட்டாங்க, இறந்து போன பிறகு எதுக்காக அண்ணன் சீமான் அவர் வந்து கருணாநிதியை பத்தி பேசணும்? எதுக்காக கலைஞர் கருணாநிதியை அண்ணன் சீமான் அவர்கள் திருட்டு பைய, வயசான திருட்டு பைய அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு ஒரு காரணம் இருக்கும்ல. சும்மா அண்ணன் சீமான் சொல்லிட மாட்டாரு. ஏன்னா இது வந்து ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ. ஆளும் கட்சி, அவங்களுடைய முதலமைச்சருடைய தந்தை, அவர் முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் திமுகவோட தலைவர், முத்தமிழ் அறிஞர், இப்படி 3 போஸ்டிங்க முழுசா வச்சிருக்காரு. அப்படிங்கும்போது அவரை பேசும்போது காரணம் இல்லாம அண்ணன் சீமான் பேசுவாரா? அப்ப எதுக்காக சொன்னாரு அப்படின்னு அண்ணன் சீமான்ட்ட கேட்கும் போதுதான் அவர் சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, எதுக்காக திருடன் அப்படிங்கிற வார்த்தையை பதிவு செஞ்சாரு அப்படின்னா, ஒரு சட்டசபையில கம்யூனிஸ்ட் கட்சி கருணாநிதிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி சென்னையில கூவ ஆற்றை சுத்தப்படுத்துறதுக்கு நீங்க நிதி ஒதுக்குனீங்களே, அதை ஏன் இன்னும் சுத்தப்படுத்தலன்னு கேக்குறாங்க. அதுக்கு கலைஞர் கருணாநிதி சொல்றாரு, கூவம் ஆத்துல முதல இருக்குன்ட்டாரு. இப்போ அந்த முதல இருக்கா இல்லையான்னு யாராவது இறங்கி பார்த்தா தானே தெரியும். ஒருவேளை இறங்கி பார்க்கலன்னு நினைச்சா இரவோடு இரவோ கொண்டு போய் முதலைய கருணாநிதி விட்டுருவாரு. அப்ப இறங்கியும் பார்க்க முடியாது, இது அப்படியே போயிருது. ஆனா கூவம் ஆத்தை சுத்தப்படுத்தப்பட்ட அந்த நிதியை கருணாநிதி ஆட்டைய போட்டுட்டாரு அப்படிங்கிறது அன்னைக்கு ஊர் முழுக்க பேச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு, முதலை சாக்கடையில வாழாது, முதலை நன்னீர்ல மட்டும்தான் வாழும். அப்போ முதல பேரை சொல்லி கருணாநிதி ஒட்டுமொத்த முதலையும் கொள்ளையடிச்சனால அண்ணன் சீமான் அவர்கள் கருணாநிதி திருட்டு பையன்னு சொல்லியிருப்பாரோ?
ஒரு முதல்ல வல்ல பருத்தான்.
அட முதலைக்கு பிறந்தவனை இந்த முதலே சொல்லப்படாதாடா.
இல்லைன்னா அந்த தூத்துக்குடியில முத்தெடுக்கிற திட்டம், இந்த முத்தெடுக்கிற திட்டத்துக்கு கலைஞர் கருணாநிதி தலைமையிலான அரசு என்ன பண்ணுது, நிதி ஒதுக்குது. நிதி ஒதுக்குனா தெரியும்ல நமக்கு தான், நிதியை ஒதுக்கிடுறாங்க. அப்போ அன்னைக்கு அதிமுகவுடைய எதிர்கட்சி கொறடாவாக மரியாதைக்குரிய முன்னாள் சபாநாயகர் ஐயா காளிமுத்து இருக்காரு. காளிமுத்து அவர்கள் சபையில எந்திரிச்சு கேட்கிறாரு, இப்படி தூத்துக்குடி முத்தெடுக்கிற திட்டத்துக்கு நிதி ஒதுக்குனீங்களே, அது என்ன ஆச்சு அப்படின்னு. உடனே கலைஞர் கருணாநிதி தன்னுடைய கரகரப்பான குரல்ல, தன்னுடைய கிண்டல் கேலி நிறைந்த குரல்ல சொல்றாரு, என்ன செய்யறது காளிமுத்து, எல்லா முத்தும் காளிமுத்தா இருக்குன்ட்டாரு. அதாவது காளிமுத்துனா எம்டி முத்து, அவர் பேரை வச்சே அவரை கிண்டல் பண்ணி சபையில உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அதை பத்தி யாரும் பேசல. அதனால தூத்துக்குடி முத்தெடுக்கிற திட்டத்துக்கு நிதியை போட்டு அந்த நிதியை ஒதுக்குனதுனால கலைஞரை பார்த்து திருட்டு பைய அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருப்பாரா அப்படின்னு பார்த்தா அது கூட இருக்கலாம். இல்ல, இந்த சர்க்காரியா கமிஷன்ல சர்க்கரை பேர ஊழல், அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சர்க்கரையில வந்து பல ஆயிரக்கணக்கான மூட்டைகள் சர்க்கரை காணாம போயிருது. அப்ப சர்க்காரியா கமிஷன் கேக்குறாங்க, சர்க்கரையெல்லாம் காணாம போயிருச்சோன்னு. கருணாநிதி சொன்ன பதில் என்ன தெரியுமில, சர்க்கரையெல்லாம் எறும்பு தின்றுச்சு. சரி, சர்க்கரையை எறும்பு தின்றுச்சு, சாக்கு மூட்டை என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு சர்க்கரையை எறும்பு தின்றுச்சு, சாக்கு மூட்டையை கரையா அரிச்சிருச்சுன்ட்டாரு. ஒட்டுமொத்த சர்க்கரையும் ஆட்டைய போட்டாங்க. அதனால இந்த மாதிரி வார்த்தையை அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு பண்ணியிருப்பாரா அப்படின்னா இருக்கலாம்.
ஆனா மரியாதை என்கிட்ட புடிங்க, காசு கொடுத்துருங்க.
அத செலவு பண்ணிட்டேன்.
ஏட்டையா பிச்சைக்காரகிட்டேயுமா?
வனவாசத்துல ஒரு பக்கம் இருக்கு, அது ஒரு முக்கியமான மேட்ரு, வேற சமாச்சாரம். கண்ணதாசனும் ஒரு வயசான அந்த பெரியவரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. அது போகக்கூடாத இடம், அதுவும் அரசியல்வாதிகள் போகக்கூடாத இடம், முகம் தெரிந்தவர்கள் போகக்கூடாத இடம். அந்த இடத்துக்கு போயிட்டு என்ன பண்ணிருக்காரு யாரு? வனவாசத்துல கண்ணதாசன் சொல்றாரு, அவருடைய அரசியல் நண்பருங்கிறாரு. அரசியல் நண்பர்னா அன்னைக்கு இருந்த ஒரே நண்பரு யாருங்கிறது உலகத்துக்கு தெரியும், கலைஞர் மு கருணாநிதி. அவரும் இவரும் உள்ள போயிட்டு, இவரு போயிட்டு வந்துடுறாரு, போக்குவரத்துமா இருந்துடுறாரு. இவர் என்ன பண்றாருன்னா கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கிறாரு. என்னன்னா சரியா ஒத்துழைக்கல, சரியா ஒத்துழைக்கலன்னு சொல்லி யாருக்கு அந்த மாதிரி இடத்துக்கு போய் உலகத்திலேயே பணத்தை திருப்பி வாங்கிட்டு வந்த ஒரே ஆள் யாருன்னா நம்மளுடைய முன்னாள் முதல்வர் திமுக தலைவர் ஐயா கலைஞர் கருணாநிதி அப்படின்னு நான் சொல்லல, வனவாசத்துல கண்ணதாசன் சொல்றாரு. அதனால அண்ணன் சீமான் வயசான திருட்டு பைய அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
அம்மா, யாராவ முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யாராவ?
தமிழ்நாட்டுல காமராஜர் 2 முறை முதலமைச்சரா இருந்தாரு. ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் ஒரு முறை முதலமைச்சரா இருந்தாரு. பக்தவச்சலம் முதலமைச்சரா இருந்தாரு. அண்ணாதுரை முதலமைச்சரா இருந்தாரு. இப்படி தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருந்த குடும்பங்களுடைய வாரிசுகள் எல்லாம் இன்னைக்கு வறுமை நிலையில வாடிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்காக உழைச்ச வஉசியுடைய குடும்பம் என்னாச்சுன்னு தெரியல, மாப்போசின் குடும்பம் என்னாச்சுன்னு தெரியல, கக்கன், ஜீவானந்தம், சிங்கார வேலர், முத்துராமலிங்கத்தேவருடைய சொந்தங்கள் இவங்களெல்லாம் என்ன நிலைமையில இருக்காங்கன்னு தெரியல. ஆனா சாதாரணமா திருக்குவளையில இருந்து தொடர்வண்டியில மஞ்சப்பையோடு வந்த கருணாநிதியின் குடும்பம் மட்டும் தமிழ்நாட்டுல 2448 குடும்ப உறுப்பினர்களோடு 56 தொலைக்காட்சிகளோடு ஆசியாவிலே எண்ணத்தக்க பணக்காரர்கள் வரிசையில இருந்து பலாயிரக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதியா மாறினது எப்படி அப்படிங்கிற கேள்விக்கு பதிலே தெரியாம இன்றைக்கும் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இந்த ரெய்டுகளுக்கெல்லாம் நடந்து கொண்டிருப்பதனால ஐயன் அண்ணன் சீமான் அவர்கள் வயசான திருட்டு பைய அப்படின்னு சொல்றாரு. திருட்டு பையனா சொத்தை கொள்ளடிக்கிறவன், நகையை கொள்ளடிக்கிறவன், பணத்தை கொள்ளடிக்கிறவன் மட்டும் திருட்டு பைய கிடையாது. மக்களுடைய வாக்குகளை பறித்து அவர்களை ஏமாற்றுவதும் திருட்டுத்தனம் தான். போலியான பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாற்றுவதும் திருட்டுத்தனம் தான். தமிழ் தமிழர் என்று பேசி இனப்படுகொலைக்கு ஆதரவாக நிற்பதும் திருட்டுத்தனம் தான். முத்துக்குமார் இறந்த பொழுது காதல் தோல்வியில் இறந்து விட்டான் என்று சொல்வதும் ஒரு வகையான திருட்டுத்தனம் தான். ஈழத்துல இனப்படுகொலை நடக்கும்போது அதுக்கு யாருமே போராடிவிடக் கூடாது என்பதற்காக பள்ளி கல்லூரிகளை இழுத்து மூடி மாணவர்களை விடுமுறை விட்டு அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துவதும் ஒரு வகையான திருட்டுத்தனம் தான். ஈழத்துக்கு ஆதரவாக பேசிய அண்ணன் சீமான் அவர்களை தொடர்ச்சியாக சிறையில பிடிச்சு போடுறதும் ஒரு வகையான திருட்டுத்தனம் தான். மீனவர்களை சிங்களவர்கள் சுட்ட பொழுது பேராசை பிடித்த மீனவர்கள் எல்லை தாண்டி போறாங்க என்று சொல்வதும் ஒரு வகையான திருட்டுத்தனம் தான். இங்கிருந்து ரத்தம் மருந்து மாத்திரைகளை இலங்கைக்கு ஈழத்திற்கு அனுப்பிய பொழுது அதை ஜாபர் சேட் என்கிற உளவுத்துறை அதிகாரியை வச்சு அதை எல்லாத்தையும் தூக்கி குப்பையில கடல்ல கொட்டதுக்கு பெயரும் திருட்டுத்தனம் தான். அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் வயசான திருட்டு பைய அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும். ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
புலவுல தானே.
கலைஞரை சொன்னது சரிப்பா, ஸ்டாலினை போய் எப்படி சீமான் அவர்கள் வந்து திருடன் அப்பாவோட அதிகமா திருடுறான் அப்படின்னு சொல்ல முடியும்? தமிழ்நாடு முழுக்க ஆற்று மணல் கொள்ளையடிக்கப்படுதில்ல, கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுதில்ல, மணல் கொள்ளையடிக்கப்படுதில்ல, இதுல ஒத்த பைசா காசு எங்களுக்கு வரல, எங்க அப்பா கருணாநிதி சத்தியமா வரல என்று ஸ்டாலின் சொல்ல முடியுமா? கமிஷன் போகுதுல. தமிழ்நாடு முழுமைக்கு கான்ட்ராக்ட்ல 40 விழுக்காடு கமிஷன் திமுக தலைமை குடும்பத்துக்கு போகுது. தமிழ்நாடு முழுமைக்கும் குவார்டருக்கு மேல 20 ரூபா, பீருக்கு மேல 10 ரூபா வாங்குறாங்களே, அதுல கமிஷன் திமுக தலைமைக்கு போகுது. அதனால அப்பாவை விட கொள்ளக்காரரு, அப்பாவோட திருடரு ஸ்டாலின் அப்படின்னு சீமான் சொல்லியிருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஆட்சிக்கு வந்து 2 வருஷத்துல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரு, 30,000 கோடியை சபரீசனும் உதயநிதி ஸ்டாலினும் சேர்ந்து கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப தாத்தாவை விட அப்பாவை விட கடைசியா வந்திருக்கிற இளம் திருடன், இளம் சூரியன், குட்டி சூரியன், சூரியன் 3.0 அந்த குட்டி திருடன் இருக்கார் இல்லையா, உதயநிதி ஸ்டாலின். இப்ப அதை தான் நான் சீமான் சொன்னாரு, கருணாநிதியை விட ஸ்டாலினை விட உதயநிதி ஸ்டாலின்ங்கிற புதிய திருடன் ஒருத்தன் வந்திருக்கிறான், இது ஸ்டாலின் எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்ல வச்சிருவான் அப்படின்னு சொன்னாரு. அதை நம்ம சொல்லல, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரு. கருணாநிதி தன் வாழ்நாள் முழுக்க கொள்ளையடிச்சதை விட சபரீசனும் உதயநிதி ஸ்டாலின் சேர்ந்து இந்த 2 வருஷத்துல கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு அண்ணன் சீமானவர்கள் சொன்ன போது கொதிக்கிற இந்த கூட்டம் உங்களுடைய அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரு, அப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
அப்புறம் என்ன நீங்க வந்த?
இன்றைக்கு கருணாநிதியை விமர்சனம் செய்து விட்டார்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை விமர்சனம் செய்து விட்டார்கள் என்று கொதிக்கிற சுப. வீரபாண்டியன் அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்தி பேசிய திமுகவுடைய திராவிட யூடியூபர்ஸ் அண்ணன் சீமானை ஆமக்கரி, AK-74 என்று சம்பந்தம் இல்லாம அண்ணன் சீமானை விமர்சனம் செய்த பொழுது, இழிவுபடுத்திய பொழுது, அசிங்கப்படுத்திய போது, தலைவர் பிரபாகரன் குறித்து இழிவாக பேசுகிற பொழுது ஏன் நீங்கள் கண்டனம் தெரிவிக்கல? அண்ணன் சீமான் ஒன்னும் தப்பா சொல்லிடலையே, உண்மையிலே ரொம்ப மரியாதையா சொல்லியிருக்காரு, ஒரு வயசான திருட்டு பையன் அப்படின்னு.
பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சொல்றதானே திங்கிற, படிக்காத முண்டோன்னு சொல்லி கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேனே.
திருட்டு பைய திருடன் அப்படின்னு சொன்ன உடனே கோவப்படுறதுக்கான தார்மீக உரிமை உண்மையிலே திமுக இருக்கான்னா இல்ல. ஏங்க, ஜாபர் சாதிக்கு போதை பொருளை விற்கிறான், போதை பொருள் விற்கிற வந்த காசுல உதயநிதி ஸ்டாலின், திமுக இருக்கிற பல அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், ராஜ்யசபா உறுப்பினர்கள் எல்லாரும் ஜாபர் சாதித்தை வாங்கி தின்றுருக்காங்க. லாட்ரி மார்டின்டம் 500 கோடி ரூபாய்க்கு மேல திமுக வாங்கியிருக்கிறது. எது? தேர்தல் பத்திரம் மூலமா. வெளியே தெரிஞ்சு லீகலாகவே லாட்ரி மார்டின்ட்ட 500 கோடி ரூபாய் வாங்கியிருக்க பேரு திருட்டுத்தனம் தானே. லாட்ரி மார்டின் கிட்டே 500 கோடி வாங்குனீங்கன்னா மத்த தமிழ்நாடு முழுமைக்கும் எத்தனை ஆயிரம் பேர்ட்டு நீங்க எத்தனை ஆயிரம் கோடி வாங்கியிருப்பீங்க? அப்ப அதெல்லாம் திருட்டுத்தனம் காசு தானே. மணல் கரிகாலன்ட்டு நீங்க காசு வாங்கல, மணல் ராமச்சந்திரன் நீங்க காசு வாங்கல, மணல் ரத்தனத்துக்கிட்ட நீங்க காசு வாங்கல, தமிழ்நாடு முழுமைக்கும் வளங்களை சூறையாடுகிற நிறுவனங்கள்ட்ட நீங்க காசு வாங்கல, ஸ்டெர்லைட்ல காசு வாங்கல. வாங்கலன்னு மறுத்து சொல்லுங்க பார்ப்போம். மீத்தேன் திட்டத்துக்கு தெரியாம கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. தெரியாம எத்தனை கோடியை வாங்குனீங்க? அதுக்கு பேர் திருட்டுத்தனம் தானே. அந்த திருட்டுத்தனம் தான் சீமான் சொல்றாரு.
சரி, நிதி கிதி எதுவும் கொண்டாந்தீங்களா?
நிதி கொண்டாடலாம், மனு தான் கொண்டாந்துருக்கேன் தலைவரே.
மனு மட்டும் தானா? மனுவை மட்டும் வச்சு நாக்கு வலிக்கவா?
குத்து மதிப்பா சொன்னாலும் அண்ணன் சீமானவர்கள் உண்மையை சொல்லியிருக்காருன்னு சொல்லி பாராட்டுவீங்களா? அதை விட்டுவிட்டு சீமானே மன்னிப்பு கேள், சீமானே வருத்தம் தெரிவி, இல்லை என்றால் கைது செய்வோம், வழக்கு போடுவோம், சீமானை கைது செய்ய என்றால் நாங்கள் தீக்குளிப்போம், செய்யாருக்குள் நுழைவிட மாட்டோம். ஏற்கனவே அண்ணன் சீமானை வந்து அங்க நுழைய விட மாட்டேன், இங்க நுழைய விட மாட்டேன்னு சொல்லி இந்த சங்கி கூட்டம் சொல்ல போய் தான் அவர் எந்த நுழைய விட மாட்டேன்னு சொல்றாங்களோ அங்க வம்படியா கூட்டம் போடுவாரு, சும்மாவே ஆடுவாரு. நீ காலைல விட சலங்கை வரை கட்டி விடுற. செய்யாருக்கு அண்ணன் சீமானவர்கள் வந்தா ஒருத்தன் தீக்குளிப்பன்றான், நுழைய விட மாட்டேன்றான். செய்யாறுதான் அடுத்த வாரம் கூட்டமே. அது புரோட்டோகாலே மாறி இருந்துச்சு திருவண்ணாமலைக்கு. இப்ப அவன் சொன்னதுனால செய்யாறுல கூட்டத்தை போட்டாங்க. இப்ப செய்யாருக்கு வந்து வச்சு செய்ய போறாரு. செய்யாறு விவசாயிகளை எப்படி கைது பண்ணாரு ஸ்டாலின், எப்படி குண்ட சட்டம் போட்டாரு, விவசாயிகளுக்கு எதிராக எப்படிலாம் செயல்படுறாங்க, பரந்தூர் விமான நிலையத்துக்கு காரணம் யாரு, மீத்தேன் திட்டத்துக்கு காரணம் யாரு, ஸ்டெர்லைட்டுக்கு திமுக என்னென்ன தவறுகள்லாம் பண்ணுச்சு, தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த 50 ஆண்டு காலமாக திமுக என்னென்ன பண்ணுச்சுங்கிறத ஒவ்வொரு மேடையிலையும் புட்டு புட்டு வைக்க போறாரு. சும்மா விட்டா அவர் பாட்டுல பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை அப்படின்னு போவாரு. நீயா வந்து உன் ரோட்ல போற ஓனான பிடிச்சி உன் வேட்டிகளை விட்டுட்டு குத்துதே கொடையுதேன்னு சொல்லாத. சாதாரண மகிழ்ந்த வயசான திருட்டு பையங்கிற வரைக்கும் தான் போயிருக்காரு. நீ ரொம்ப பேசினா அடிமட்டம் வரைக்கும் போய் அலசுவாரு, உங்களுக்கு தான் ஆபத்து.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.